தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நடிகராக வலம் வந்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இயக்குநர்களுக்கும் பல இளம் நடிகர்களுக்கும் திரையில் அறிமுகம் கொடுத்தவர்.
பல
இவரால் பல பேர் வாழ்கிறார்கள், தரையிலும் சரி திரையிலும் சரி. ஆனால் தன் சொந்த மகனை திரையில் ஜெயிக்க வைக்க முடியவில்லை. தன் சொந்த மகனான சண்முகப்பாண்டி அவர்கள் அறிமுகமான திரைப்படம் சகாப்தம் திரைப்படம். சகாப்தம் திரைப்படம் இத்திரைப்படத்தை
கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் நடித்திருப்பார். ஆனால் இத்திரைப்படம் சரியான வரவேற்பை பெறவில்லை. அதனால் ஜெயிக்க முடியவில்லை.
இதனைத் தொடர்ந்து தமிழன் என்று சொல் என்ற திரைப்படம்.
இத்திரைப்படம் தமிழர்களின் வரலாற்றை சித்தரிக்கும் விதமாக உருவாக உள்ளதாகவும் தகவல் வெளியானது. ஆனால் இந்த படமும் பாதியில் நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் பல பேர் சந்தோஷமடைந்தார்கள். இதனைத் தொடர்ந்து
இதனைத் தொடர்ந்து பிஜி முத்தையா அவர்களின் இயக்கத்தில் தயாராகி இருந்த படம் மதுரை வீரன் திரைப்படம். இத்திரைப்படம் திரையில் எப்படி வந்தது எப்படி போனது என்று தெரியாமல் போய்விட்டது. இத்திரைப்படத்தில் சமுத்திரக்கனி அவர்களும் மொட்டை ராஜேந்திரன் அவர்களும் நடித்துள்ளார்கள். இத்திரைப்படம் சரியான வரவேற்பை பெறவில்லை. இதனைத் தொடர்ந்து இப்பொழுது படைத்தலைவன் என்ற திரைப்படம் உருவாகி பொங்கலுக்கு ரிலீஸாக இருந்த நிலையில் இப்பொழுது பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகவில்லை.
திரைப்படம் விரைவில் திரைக்கு வரும்.
இத்திரைப்படம் சண்முகப்பாண்டியன் அவர்களுக்கு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையும் என எதிர்பார்க்கலாம். கேப்டன் அவர்களின் வாழ்த்துகளோடு.